திருப்பாவையில் முதல் 5 பாசுரங்கள் முன்னுரை, அவதாரிகை. அதற்கு மேலே 6வது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் வரை 10 பாசுரங்களாலே 10 பெண்களை எழுப்பி கொண்ட பாசுரம். அதில் ஓரொரு பாசுரத்தாலே ஓரோரு பெண்ணை எழுப்பி கொண்டு வருகிறாள். உள்ளே கிடப்பவள் தூங்க வெளியில் இருக்கிறவர்கள்லாம் துயில் உணர்த்துகிறார்கள்ங்கிறது பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பாசுரத்தில் உள்ளே இருக்கிறவாளுடைய பேச்சும் வெளியில் இருக்கிறவர்களுடைய பேச்சும் இரண்டும் அப்படி வியக்தமாக இல்லை. வெளியில் இருக்கிறவாளுடைய பேச்சு மட்டும்தான் இருக்கே தவிர உள்ளே இருக்கிறவருடைய பேச்சை நாம் ஊகித்துத்தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வெளியில் நின்று கொண்டு யார் எழுப்புறாளோ அவர்களுடைய பதிலை கொண்டு இன்ன கேள்வி உள்ளே இருக்கிற பெண் கேட்டிருக்க வேணும், அதற்காக வெளியில் இருக்கிறவ இந்த பதிலை சொல்லுகிறாள் என்று பிரதிவச்சனாத்து பிரஷ்னார்த்தகான்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். பிரதிவச்சனம் பதில், எந்த பதில் வருகிறதோ அது கொண்டு கேள்வியை நாம் அனுமானம் பண்ணி தெரிந்து கொள்ளுகிறோம். அதே போல உள்ளுக்குள்ளு இருக்கிறவள் விடியவில்லை, அதனால் எழுந்து வர தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும். அதனால தான் புள்ளும் சிலம்பின ஆண் என்று வெளியில விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லுகிறார்கள். ஆக இப்படி உக்தி பிரத்யுக்திகள், உக்தி பேச்சு, பிரத்யுக்தி அதுக்கு வந்த பதில், இது ரெண்டும் ஸ்பஷ்டமாக இல்லை. அவ கேட்ட கேள்வி அஸ்பஷ்டமாகவும் இவர்கள் சொன்ன பதில் மட்டும்தான் ஸ்பஷ்டமாகவும் தெரிகிறாப்புல இருக்கு. இது 6ஆம் பாட்டிலேருந்து 14வது பாடல் வரை. ஆனால் இன்றைய நாள் பாசுரமான 15வது பாசுரத்திலே இருவருடைய பேச்சும் வியக்தமாக இருக்கிறது. ஸ்பஷ்டமாகவே உள்ளே இருக்கிறவ பேச்சும் இருக்கு, ஸ்பஷ்டமாகவே வெளியில் இருக்கிறவருடைய பேச்சும் இருக்கிறது. பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்திலே கடைசி பாடல், திருப்பாவையில் நடுவான பாடல், பாகவத பிரபாவத்தை உரைக்கும் பாடல், திருப்பாவையாகிறது இப்பாட்டுன்னு பெரியவாச்சான் பிள்ளையாலே கொண்டாடப்பட்ட பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்ன முறங்குதியோ சில்லன் அழையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன், வல்ல உன் கட்டுரகள் பண்டே உன் வாயெரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லான கொன்னான மாற்றார மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய் என்று 15வது பாசுரத்தை ஆண்டாள் முடிக்கிறாள். இதில் உள்ளிருக்கிறவ பேச்சும் பார்க்கலாம், வெளியில் இருக்கிறவாருடைய பேச்சும் பார்த்துக்கலாம். வெளியில் நிற்பவர்கள் கூப்பிடுகிறார்கள்.